எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்தியர் சிவயோகி சிவபாலாஜி சித்தர் என்று ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கலாம் அஸ்வகந்தா சீமை அஸ்வகந்தா இதை வந்து அமுக்குறான்னு கிழங்கன்னு சொல்லுவாங்க அது நாட்டு அமுக்குறான் இது சீமை அமுக்குறான் பிஞ்சி பிஞ்சி இருக்கிறப்ப இந்த குச்சி மாதிரி வேறு மாதிரி இருக்கு எடுத்து எடுத்து பதப்படுத்தி இதை வந்து பாலில் நம்ம புடம் போட்டு இந்த உடல் ஆரோக்கியத்தை சக்தி ஊட்டக்கூடிய சக்தி ஊட்டியாக நமக்கு உதவுகின்ற அற்புதமான அசோகந்தான் இந்த சீமை அசோகம்தான் இது பேர் குச்சி குச்சியாக இருக்கிறதால இந்த சீமை அசோகம்தான் நாடி நரம்புக்கெல்லாம் பயங்கரமான பலம் கொடுக்கும் இந்த ஆண்டு ஒன்று போனால் வயது ஒன்றாகும் சத்து நான்கு குறைன்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி சத்துலாம் நீக்கி உடல் சக்தியை ஊட்டி நமக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடிய அற்புதமான அசோகம்தான் சீமை அசோகம்தான் டெய்லி ஒரு அரை கிராம் ஒரு கிராம் காலை இரவு இருவேலையும் எடுத்துக்கினாக்கா நம்மளுக்கு இன்னைக்கு இருக்கிற உணவு ஆரோக்கிய குறைவுக்கு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டு சப்ளிமெண்ட்டாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சக்தி படைச்சா இந்த சீமை அஸ்வகந்தா ரொம்ப உடலுக்கு சக்தியை தந்து ஆரோக்கியத்தை தருது அது இல்லாமல் நம்ம இந்த மாதிரி பாலில் போடுறதால ரொம்ப அற்புதமா இருக்கும் அப்படி ஒரு சக்தி தான் இந்த சீமை அசோகந்தா இது பலவிதமான லேகியத்துகளும் சேர்த்து அது இல்லாமல் இந்த டீ தூள்லாம் கூட சேர்க்குறாங்க இந்த அஸ்வகந்தா என்கின்ற கான்செப்டே இந்த சீம அசுவகாந்தா அவ்வளோ உடலுக்கு நல்ல சக்தியை தரக்கூடிய சக்தி ஊட்டியாக நமக்கு விளங்குகிறது நம்ம இந்த அற்புதமான சீமா அசோகந்தா உடம்புறதை நம்ம ஒரு வீடியோவில் பார்க்கலாம் அப்புறம் பவுடர் ஆகி அது ஒரு வீடியோவில் பார்க்கலாம் அவ்வளோ சக்தியை தரக்கூடியது மனித உடலை காப்பதற்கே இந்த சீமா அஸ்வகந்தா சித்தர்கள் கண்டுபிடிச்சி நமக்கு கொடுத்துருக்காங்க நம்ம நல்லா பயன்படுத்தி ஆரோக்கியமாக இருக்கலாம் அடுத்து ஒரு அற்புதமான மூலிகையுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு மூலிகை வைத்திய சிவயோகி சிவபாலாஜி சித்தர் எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சிவாயண்ணம்மன்